இப்போ வந்து நம்ம தோட்டத்துக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம தோட்டம். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா இதே கனகாமரம் கண்டு பார்த்துக்கோங்க நல்லா. இதே கனகாமரம். ஆ நெக்ஸ்ட்டு இதே நம்ம எலுமிச்சம்பழம் கண்டு. வாங்க பார்ப்போம். இது எலுமிச்சம்பழம் கண்டு, எலுமிச்சம்பழம் கண்டு பார்த்துக்கோங்க, எலுமிச்சம்பழம் கண்டு. அப்புறம் இது வந்து இதுவும் கனகாமரம் கண்டு தான். அப்புறம் இது வந்து பராபரம் மரம், பராபரம் கண்டு. இது வந்து அது மல்லிகை அந்த பூ. நெக்ஸ்ட்டு இதுதான் நம்ம வாழை மரம். வாழைக்காய் பழச்சிருக்கு. இன்னும் ஒரு இருபது நாள் நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றலாம். பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது நாள் வாழைப்பழம் சாப்பிட்றலாம். இதுதான் நம்ம புளிய மரம். புளிய மரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்புறம் இதே தென்னை மரம். நெக்ஸ்ட்டு இது கரு இது தென்னை மரம் பார்த்துக்கிட்டீங்களா? இது வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலை இது. இதுவும் கருவேப்பிலை, இதுவும் கருவேப்பிலை. இது வந்து மாங்கண்டு. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரொம்ப நாளாக ஆகும் நினைக்கிறேன்மா மாங்கன்று வளர. பார்த்தீங்கன்னா இதை தோண்டி விடுவோம். இப்போ வாங்க, நம்ம ரொம்ப சேத்தியாக இருக்குன்னு இப்போ நம்ம போய் குளிப்போம். வாங்க வாங்க குளிக்க போகிறோம். இதுதான் நம்ம தொட்டி. இதில் தான் குளிக்க போகிறோம். இதில் தான் நம்ம இப்போ குளிக்க போகிறோம். பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தி நீங்கள் மரம் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை காற்று கிடைக்கும், உங்கள் உடம்புக்கும் நல்லது. இனிமேல் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு இரண்டு அல்லது மூன்று கன்றுகள் வளர்க. நன்றி.